ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் இணை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, ஸ்ரீ ஆஞ்சநேயா போற்றி, அப்பனே முருகா போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூன் எட்டு முதல் பதினான்காம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பௌர்ணமி திதி வருகிறது. அன்னைக்கு அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா அனுஷ நட்சத்திரம், காஞ்சி பெரியவா சந்திரசேகர சுவாமிகளுடைய ஜெயந்தி அன்னைக்கு. அவரை நமஸ்கரிக்கிறது, அவரை வணங்குறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? அதாவது லக்னப்படி பலன் பார்த்தா நூறு சதவீதம் சரியாக இருக்குங்க லக்னப்படி. இப்போ பாருங்கள், லக்னாதிபதி லக்னத்தில் இருப்பது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு ஏற்படுத்துகிறது. லக்னத்தில் குரு பகவான் இருக்கிறது சில நேரங்களில் மைனஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அதாவது குரு பார்வை கோடி நன்மை. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். குழந்தை பாக்கி இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். பிள்ளைகளை எந்த கோர்ஸில் சேர்க்கணுமோ அந்த கோர்ஸில் சேர்த்து படிக்க வைக்கக்கூடிய ஒரு அம்சம் நிச்சயமாக இருக்குது. ஒன்பதாம் இடத்தில் ராகு இருந்து குரு பார்வையில் இருக்கிறதால உயர்கல்விக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ சொந்த தொழிலுக்காகவோ வெளிநாடு செல்லவிருக்கும் இந்த மிதுன ராசி மிது மிதுன லக்ன அன்பர்கள் தாராளமாக போகலாம். நல்லதே நடக்கும். சாதிக்கக்கூடிய நேரங்க, நிச்சயம் நம்பி போகலாம். பத்தில் சனி இருக்கிறது என்ன ஒரு தாத்பரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. இந்த மேனாமினிக்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது. ஒரு ஆஃபீஸ் போகிறோம், கையெழுத்து போட்டு கேண்டீன் போயிடுவீங்க, இல்லை வேலையே இருக்காது சார், அப்படியே உட்காந்துருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். அது சொந்த தொழிலாக இருந்தாலும் கூட கண்டிப்பாக அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் அதே தான், அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி.
ரொம்ப உழைப்பை அதிகப்படியாக போட வேண்டிய ஒரு சூழல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இன்புட் இருந்தால் அவுட்புட் இருக்கத்தானங்க இருக்கும். சம்பாத்தியம் கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும். பாருங்கள், உங்களுக்கு அஞ்சு குடையவன் பதினொன்றில் சுக்கிரன் பதினொன்றில் இருக்கிறது. அப்போ சம்பாத்தியம் பெண்களால் அனுகூலம், நல்ல சம்பாத்தியம் இருக்க போகிறது, சாதிக்க போகிறீர்கள். அதிலே குறிப்பாக அந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான நேரம். சனி பார்வை பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்போது நீங்கள் தான் டைட்டாக வேலை பார்க்குறீங்களே, எட்டு ஹவர்னு பத்து ஹவர் வேலை பார்க்கும்போது டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், வேலை வேலைக்கு உண்ண முடியாது, உறங்க முடியாது. மற்றபடி நாலாம் இடத்தை சனி பார்ப்பது தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பொழப்பு நடக்கும். ஆனால் பாதியில் நின்று போய் பழுதாகி அது ரிப்பேர் பண்ணுற செலவு ஏற்படும், மன உளைச்சல் ஏற்படக்கூடிய நிலை. மற்றபடி நாலாம் இடத்தை சனி பார்ப்பதால் படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப சின்சியராக கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. மற்றபடி உங்களுக்கு குரு பார்வையை நம்ம சொன்னோம். இப்போ வந்து ராகு அப்படின்னும் பொழுது உங்களுக்கு ஒன்பதில் இருக்கிறது மாபெரும் சிறப்பு. ஆதலால் சாதிக்க போகிறீங்க. வெளிநாடு போகணும், உயர்கல்விக்காக போகணும்னு தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். இந்த சனி பார்வை அப்படின்னு சொல்லும் பொழுது பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறது சிறப்பல்ல, அப்போது நாலாம் இடத்தை பார்க்குறதும் சிறப்பல்ல. இருந்த போதிலும் இந்த பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், மற்றபடி உங்களுக்கு புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிட அறிஞர்கள், குரு குருவனுடைய ஆதிக்கம் நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான ஒரு காலம். தொழில் ஸ்திரமான தொழில் அமையும். இது வரைக்கும் தொழில் இதை மாற்றலாமா, ஒன்றும் வருமானம் வரலன்னு யோசனை பண்ணி காத்துட்டு இருக்கிறவங்க தாராளமாக என்ன தொழில் பண்ணணுமோ மாற்றி அமைச்சிக்கோங்க. தொழிலை மாற்றி அமைச்சிக்கொள்ள இது உகந்த நேரம். அப்போ தொழிலில் ஒரு ஒரு சின்சியாரிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. டெஃபினட்டாக அதில் வந்து தொழிலில் மேன்மை இருக்கும். அதாவது உங்களுக்கு சில பேர் டெம்பரரி போஸ்ட்டில் இருக்கிற இருப்பீங்க, தனியார் கவர்மெண்ட்லேயும் இப்போ பர்மனன்ட் போஸ்ட்டு கிடைக்கும். அதாவது தொழிலில் ஸ்திரத்தன்மை, உத்தியோகத்தில் ஸ்திரத்தன்மை ஏற்படக்கூடிய நிலை. மற்றபடி உங்களுக்கு பெண்களால் அனுகூலம், தந்தையால் செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி குறை ஒன்றுமில்லை. அற்புதமான ஒரு வாரம் இந்த ஹரிஷ் மிதுன லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூணாவது ராசி, மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் ராசியில் தான் இருக்கார், குரு பகவானும் ராசியில் இருக்கார். ராசிநாதன் ராசியில் இருந்தால் அமக்கலமான ஒரு சூழல், கொடிகட்டி பறக்கணும், சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அவர் பன்னெண்டு மாதமாக ராசியில் இருக்க போகிறார், இந்த ஒரு மாதம்தான் இருக்க போகிறார். இந்த ஒரு மாதம் ராசிநாதன் ராசியில் இருந்தால் அப்போ ராசிக்கு நல்லது தானங்க செய்யணும். அதானங்க லாஜிக்.
சரி, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது? குரு ராசியில் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. அதாவது ஏழு அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகிறார். ஒன்பதில் ராகு இருந்து இருக்கிறது மைனஸ்ன்னு சொன்னாலும் உங்களுக்கு குரு பார்வையில் இருக்கிறது ப்ளஸ்ஸு. அதாவது மைனஸும் இருக்குது ப்ளஸ்ஸும் இருக்குது ராகு ஒன்பதில் இருந்தால். ஆனால் குரு பார்வையில் இருக்கும்பொழுது மைனஸே கிடையாதுங்க, நல்லது தாங்க செய்ய முடியும். முதல்ல சனி பகவான் எடுத்துக்கலாம். சனி பகவான் பத்தில் இருக்கார். பத்தாம் இடத்துல யார் ஒருவருக்கு சனி இருந்தால் கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலாமணிக்காக இருக்க முடியாது. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லணும். அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதிகப்படியான வே உழைப்பு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லணும். அப்போ அதிகப்படியாக உழைக்கிறீங்கன்னு சொன்னால் லாபம் கண்டிப்பாக வரத்தானே வரும். பதினொன்றில் சுக்கிரன் இருக்குது பாருங்கள். அப்போ நிச்சயமாக லாபத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. பெண்களால் அனுகூலங்கள், பெண்களால் லாபம், பெண்களால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக சாதிப்பீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ சனி பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மூ சனி மூணாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டை பார்க்குது. பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன போகம். அப்போ பத்தில் சனி இருக்கும்பொழுது நீங்கள் அதிகப்படியாக உழைக்கிறீங்க, ரெஸ்ட் எடுக்க முடியல, வேளா வேலைக்கு சாப்பிட முடியலன்னும் பொழுது அது நடக்கத்தானே நடக்கும். அப்போ பன்னெண்டாம் வீட்டை சனி பார்க்குதுன்னு சொன்னால் ரொம்ப பிஸியாக இருக்க போகிறீங்க, வேளா வேலைக்கு உண்ண முடியாது, உறங்க முடியாது, செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவும் இருக்கும், அசுப செலவும் இருக்கும். மற்றபடி தூக்கம் என்பது இருக்காது அப்படின்னு சொல்லணும். அடுத்தது நாலாம் வீட்டை பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது த மாத்திருஸ்தானம். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவ செலவுகள் வைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நடக்குதோ இல்லையோ, வண்டி வாகனங்கள் பாதியில் நின்று போய் ரிப்பேர் ஆகிற நிலை ஏற்படும், மன உளைச்சல் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு புதன் நல்ல நிலையில் இருக்கிறதால பதிப்பகத்துறை, புத்தகத்துறை, ப்ரீச பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குறவங்க, ப்ரெஸ் ரிப்ப ரிப்போர்ட்டர்ஸு, பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம், சாதிக்கக்கூடிய நேரம். ஆமாங்க, புதன் ஆட்சியில் இருக்கார், சாதிக்கத்தான் போகிறீங்க. அதுவும் புதனோடு சே குருவோடு சேர்ந்துருக்கார் அந்த புதன். கண்டிப்பாக நூறு சதவீதம் சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம்.
குரு ராசியில் இருக்கார். நீ நிதித்துறை நீதித்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், வங்கிகளில் பணிபுரியும் அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கப் போகிறது. நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. சமூகத்தில் இழந்த பேர் புகழ் மீண்டும் பெ பெற்று சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் நூறு சதவீதம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுடைய கல்வி எந்த துறையில் சேர்க்கணும், இல்லை வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கணுமா, தாராளமாக படிக்க வைப்பீங்க. அந்த அந்த நிறுவனத்திலேயே அந்த பிரிவே நீங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. மற்றபடி மூணாம் இடத்துல கேது இருக்கிறது சிறப்பு தாங்க. இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரும். எடுக்கிற முயற்சி ஒன்றா காலதாமதமாகும். இருந்தாலும் வந்து மூணில் கேது இருப்பது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பல நன்மைகளை தரப்போகிறார், சாதிக்கப் போகிறீர்கள். ஒன்பதுலேயே ராகு. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்காக போனாலும் சரி, சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, கண்டிப்பாக போக போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. நல்ல சம்பாத்தியம் இருக்க போகிறது. தந்தை தந்தை வழி சொந்தங்களால் அனுகூலம். ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராசி அன்பர்கள் பதிமூணு பதினாலு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையோடு இருக்கணுங்க. மற்றபடி பெண்களால் அனுகூலம், தந்தைக்கு செலவினங்களாகும், மருத்துவ செலவு வைக்கலாம். அரசியல்வாதிகள் விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். வேலை, தொழில், உத்தியோகம் இதில் சிறப்பான ஒரு நிலை. வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கண்டிப்பாக கிடைக்குமா? கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன் போன்ற சலுகைகள் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு அதிகப்படியான லாபத்தை, இரட்டிப்பு லாபத்தை எதிர்பார்க்கலாமா? எதிர்பார்க்கலாம். சிறப்பான நேரம்.
திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க அது அட்லீஸ்ட்டு இன்ப சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலான்ற மாதிரியாவது போயிட்டு வரணும். அதனால் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கப் போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.